இந்த நாளை கடந்து செல்வேன் என்பது குறித்து. ஆகையினாலும் மனதை கடினமாக்கி தினம் தினம் கண்ணீரை குளமாக்கி கடந்து போன நாட்களையும் நடந்து போகிற நாட்களையும் கர்த்தருடைய கரத்தில் வைத்து செல்வது வழக்கம். நான் தகப்பனாய் பிறந்து விட்டபடியால் இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நானே பொறுப்பேற்று நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். இந்த மகனுடைய நினைவு ஆராதனையில் பிசி சார்பாக எல்லா பேராயர்களும் போதகர்களும் செயலாளர்களும் வருவார்கள். ஆனால் இந்த நாளிலே என் பிள்ளையை குறித்து என்று நான் ஆண்டவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதன் பலனாகத்தான் ஆண்டவர் திடீரெனவே அனுப்பியிருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன். நான் ஒரு சிறந்த பேச்சாளர் தான், பிரசங்கியார் தான். ஆனால் என் மகனுடைய ஆராதனை நான் என்ன பேசுவது? ராஜனுடைய பெயரால், மகன் பெயரால் ஒரு சட்டக்கல்லூரி உருவாகிறது. இன்னும் ஒரு முப்பத்தோரு நாட்களுக்குள் அந்த சட்டக்கல்லூரி அங்கீகாரத்தை பெறுகின்ற நிலையில வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மணிமண்டபம் அந்த கல்லூரியில் கட்டுவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க இருக்கிறோம். ஆகினால அந்த மகன் விருப்பப்படி, ஆண்டவருடைய சித்தப்படி வெகு விரைவில் இது பல்கலைக்கழகமாகவும் மாறுகின்ற நிலைக்கு வேகமாக போய் கொண்டிருக்கிறது.
ஆகையினால யோபுக்கு கொடுத்த இரத்தனையான ஆசீர்வாதத்தை போல எனக்கு இப்பொழுது ஆண்டவர் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். யோபுவை கரம் பிடித்து தூக்கின தேவன் என்னை ஊழியத்தின் பாதையிலே, அரசியல், ஆன்மீகம், கல்வியின் பாதையிலே தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே வெகு விரைவில் இவையெல்லாம் நடக்க இருக்கிறது. என்னுடைய மகனும் கிளின்டன் ஜெபராஜ், அந்த மகனுக்காக ரொம்ப டாக்டர் ஆக வேண்டும் என்று பாடுபட்டவர். இப்பொழுது படித்து முடித்து டாக்டராகி ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தின் மருத்துவமனை சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு டாக்டராய் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மகா பெரிய அதிசயமாய் தான் நாங்கள் பார்க்கிறோம். மகளும் படித்து முடித்து ஒரு திருமணமும் நடந்து ஆண்டவர் பிள்ளைக்கனியையும் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் எனக்கு ஆண்டவர் வந்து வாக்கு கொடுத்திருக்கிறார், நீர் நான் சொல்லுகிற காரியத்தை செய்வேயானால் உனக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம், அதை நிறைவேறும் போது கல்லறை உடைத்து உன் மகனை நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த வாக்கு நிறைவேறும் என்பதை நான் நம்பியிருக்கிறேன். உயிரோடுண்டு தொடர்ந்து பயணம் செய்வேன், என் துணையாளர் முன் செல்கிறார். காடு மேடு கடந்து சென்றாலும் கரம் பிடித்தென்னை நடத்துகின்றாரே. காடு மேடு கடந்து சென்றாலும் கரம் பிடித்தென்னை நடத்துகின்றாரே. அலைகளை நான் செல்வேன், திரும்பி நானும் பார்க்க மாட்டேன். எனது ஜீவன் உமது கரத்தில், ஒருவரும் பறிப்பதில்லை, ஒருவரும் பறிப்பதில்லை. என்னதான் ஆனால் என்ன, என் நேசர் உயிரோடுண்டு தொடர்ந்து பயணம். என்னதான் ஆனால் என்ன, என் நேசர் உயிரோடுண்டு தொடர்ந்து பயணம் செய்வேன். என் துணையாளர் முன்
கலங்காதே தஞ்சமே உன் இயேசு வண்டை, உன் துன்பங்களில் அஞ்சிடாதே நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. இயேசு இரக்கத்தின் இறைவனவர், மனதுருக்கத்தின் மன்னனவர். ஆ ஆ ஆ இயேசு இரக்கத்தின் இறைவனவர், மனதுருக்கத்தின் மன்னனவர்.
பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் எழுத்தும் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும், குறிப்பாக நம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற பரலோக வாழ்க்கைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ராஜன் விண்ணரசோடு, அவர்களுடைய பிரிவால் வாழ்கின்ற குடும்பத்தின் மக்களோடும் எங்களோடும் பிள்ளைகளோடும் துணைவியாரோடும் யாவரோடும் வந்திருக்கிற பேராயர்கள், போதகர்கள், வேடல் செய்கிற போதகர்கள் மற்றும் இந்த நிறுவனத்தில் உள்ள அனைவரோடும் ஆண்டுடைய கிருபையும் சமாதானமும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.